திரை இசையோட பரிணாம வளர்ச்சி எப்படின்னா, ஒரு காலத்தில் ஒரு படத்தில் ஐந்து பாடலும் ஹிட் அப்படின்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் அப்படியே வர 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 இந்த அவசர காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ஹிட்னா கூட போதும் சார், அந்த படத்தை எல்லாரும் போய் பார்ப்பாங்க அப்படின்றது. ஒரு பாட்டு அப்படின்றது ஒரு படத்துடைய சிக்னேச்சர் வேல்யூ, ஒரு படத்தை நோக்கி மக்களை திருப்ப வைக்கும் ஒரு முயற்சி அப்படின்றதும் நிறைய பேர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
ஆனால் அதையும் எல்லாரும் எழுந்து ஆடுற மாதிரி பாட்டு போடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது.
இன்னைக்கு வரைக்கும் கல்யாண வீடுகள்ல லைட் மியூசிக் பார்ட்டி இருக்குன்னா இந்த பாட்டை பாடாம இருக்கவே முடியாதுங்க.
ம் அவங்களுடைய ஒரு ஆந்தம் இந்த பாட்டு. அண்ட் தனுஷ் அப்படின்ற ஒரு நடிகருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம், நடிகராக வந்து ஒரு படம் கொடுத்துச்சு. ஆனால் ஒரு டான்ஸராக இந்த பாட்டு மூலமாக அவருக்கு கிடச்சிச்சு. அந்த பாட்டு என்ன அப்படின்றத பற்றினும் சொல்லுவாங்க.
மன்மதராசா வந்துட்டே இருக்காரு. அண்ட் இந்த பாட்டை உங்களுக்காக பாடுறதுக்காக இசையமைப்பாளர் தீனா அவர்களையும் மாலதி லட்சுமணன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
என்ன கணக்கு பண்ணேன்டா.
குரலுக்கும் காதலர்கள் உருவாக முடியும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எல்லாருக்கும் உணர்த்தினவர். எழுபதுகளின் மத்தியில் ஹிந்தி படத்தில் பாட போனப்போ வட இந்தியாவே இவர் குரலுக்கு பைத்தியம் பிடிச்சு அலைஞ்சுது. ஹிந்தி படத்தில் ரொம்ப அழகான அற்புதமான ஒரு படத்தில் கிட்டத்தட்ட எல்லா பாடல்களையும் இவர் பாடினார். அந்த பாடலுடைய கம்போசருக்கு வந்து பார்வை கிடையாது. அப்போ அவர்கிட்ட கேட்டாங்களாம், ஓ, அவர்கிட்ட ஒரு சமயத்தில் உங்களுக்கு கண் பார்வை கிடைச்சதுன்னா நீங்கள் எதை பார்க்க விரும்புவீங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த பாடல் கம்போசர் சொன்னாராம், எனக்கு கண் பார்வை மட்டும் கிடைச்சதுன்னா நான் டாக்டர் கேஜே யேசுதாஸை பார்க்க ஆசைப்படுவேன்னாராம். அந்த சிச்சோர் படத்தில் அற்புதமாக இந்தியாவையே கட்டி போட்ட சொக்க வைத்த அந்த சொக்க தங்கம் எம்ஜிஆர் படத்தில் மெல்லிசை மன்னர் படத்தில் ஒரு பாடல், அற்புதமான பாடலை பாடியிருப்பாங்க. எந்த காம்படிஷனில் நீங்கள் போனாலும் ஒரு பாடகர் பாடகி அவங்களோட திறமையை நிரூபிக்கணும்னா அற்புதமான மெலடிய சாங்கை பாடணுன்னாங்கன்னா நிச்சயமாக இந்த பாடலை நீங்கள் பாடி கேட்பீங்க.
But it's a duet and வந்து இந்த பாடல நம்மளோட ஜேசுதாஸ் சாரோட இணைஞ்சு பாட வரப்போகிற பாடகி வந்து ஒரு இனிய மனது இசையை அணைத்து செல்லும் அப்படின்னு பாடி அஹ், பல வெற்றி பாடல்கள் பாடியிருக்காங்க. The ever smiling, the very popular திருமதி சுஜாதா மோகன் அவர்கள்.
Can I welcome Doctor Jesudas and Sujatha to the stage?
எல்லாம் வல்ல இறைவனுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவன் ஒருத்தன் தான். என்னுடைய பிரார்த்தனை ஏனென்றால், நாம் எல்லோருமே சகோதரர்கள். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்களோட சகோதரர்கள். என்னையும் அவங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணி எவ்வளோ ஸ்நேகத்தோட வளர்த்தி இருக்கீங்க. நீங்களும் அப்படியே. இந்த பாடல் முத முதலாக பாடும்போது இப்படி தான் நின்று பாடினேன்னா எப்படின்னா, சுசீலா அம்மாவோட அந்த ஏன்னா சொல்லவே முடியும் முடியாது. நான் கிட்டே வந்துட்டு டியூவேட். இப்போ இப்போ எல்லாம் டியூவேட்டுன்னா தெரியவே தெரியாது, யார் கூட பாடுறது யார் கூட பா வர பாட போகிறதுட்டு. அப்போ இப்படி இல்லை, சேர்ந்து பாடணும், சேர்ந்து வாசிக்கணும், சேர்ந்து சுகமாக சந்தோஷமாக வெளியில் போகணும். பணத்தை கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்போது. அதனால அந்த யூனியன் ஒன்று வச்சு அந்த orchestra people as well as the சிங்கர்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் அண்ட் இது கொடுத்ததுக்கு காரணமே நம்ம யூனியன் தான். அதனால் இன்னும் ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு it will be the great blessings. அப்போ கஷ்டப்பட்டது நாங்கள் எல்லாம், நாங்கள் எல்லாம்னா நானும் கூட இருந்ததுன்னு அர்த்தம். எல்லோரையும் நாங்கள் ஒன்றாக ஞாபகத்தில் கொண்டு வந்து வணங்குகிறோம். விழியே Thank you so much. Thank you. I'm so sorry, but I am so happy. என்றா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் என் குடும்பத்தில் நானும் ஒரு சேர்ந்து வரலைன்னா என்ன கஷ்டமாக இருக்கும் எனக்கு. உங்களுக்கு இல்லை இருக்கும், நிறைய என்னோட சகோதரர்கள் இருக்கிறதுனால மறந்து போயிடுவீங்க. வணக்கம், வணக்கம், எல்லாருக்கும் நல்லது வரும். Thank you so much. Thank you, thank you.